அங்கே பார்த்தீங்களா நெத்திலி இப்போ தான் போட்டில் வந்தது. ஐஸ் இல்லை, எந்த கெமிக்கலும் இல்லை, உயிர் நெத்திலி. ஆனால் இதை வாங்குறதுக்கு பேரம் பேசுகிறீங்க. போய் இருபது நாலு மீன்னா வாங்குறீங்க பேரம் பேசாமல் ஐஸ் மீன். என்னத்த சொல்கிறது? அப்படியே உயிரோட பச்சை நெத்திலி. நெத்திலி உயிரோடு இருக்குது. அப்படியே பாருங்க. ஆனால் சைஸ் சின்ன சைஸ் தான். இப்போ தான் போட்டில் வந்து தேவையில்ல வாங்கிக்கோங்க. உயிரோடு இருக்குது. நீங்கள் பார்த்தீங்களா குட்டி வஞ்சிரம். தேவையில்ல வாங்கிக்கோங்க, செம்மையாக இருக்குது. வெள்ளை கடலரா பெரியரா இன்றைக்கி கொஞ்சம் விலை கம்மியாக வந்திருக்கு, பயன்படுத்திக்கிங்க. கடலரா வளப்பறா கிடையாது, வெள்ளை பயன்படுத்தி கொள்ளவும். இன்னைக்கு பெரிய இறா கொஞ்சம் விலை கம்மியாக வந்திருக்கு, பயன்படுத்தி.
கொஞ்சம் கொஞ்சம் ஆயிடுச்சு போய் இந்த ஆளே போறேன். ஃபர்ஸ்ட்ல இதை பார்த்து நான் போலன்னா இதை எடுத்துட்டு இருப்பாங்க.
கல் கொடுவா உயிரோடு இருக்குது, தேவைன்னா வாங்கிக்கோங்க.
இதை ஃபர்ஸ்ட் பார்க்கல.
உயிரோடு இருக்குது, உயிரோட கலவா மீன். அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும் இதோட இது மீட்டு. இவன் இறந்துட்டான், இவன் உயிரோடு இருக்கான். தெரியுதா?
கடவுள் பண்ணணும் இருக்கணும் இருக்கும்.
தேவையில்லாம பயன்படுத்திங்க. இது ஒரு ஒன்றரை கிலோ ஒரு மேலே வரும். இது ஒரு ஒரு கிலோ வரும்னு நினைக்கிறேன். இல்லை ஒரு கிலோ கொஞ்சம் கம்மியாக வரும்னு நினைக்கிறேன். அப்படியே மொத்தமாக தேவையில்லாம வாங்கிக்கோங்க. கோலா அப்படியே உயிர் மீன் இது. தூண்டில் வந்துருக்கு பாருங்க, தூண்டில் மீன். அது பெரிய சைஸ் கோலா, கோல்வாசி, பச்சை கலராக இருக்கும் அந்த முள். இது ரொம்ப சத்துள்ள மீன். மீன் உயிர் மீன், ஒரே முள் தான். தேவையில்லாம பயன்படுத்திங்க. சாப்பிட சூப்பராக இருக்கும். ரெண்டே மீன் தான் இருக்குது. மாவுசீலா எப்படி இருக்கு பாருங்க மீன், உயிர் மீன். விடிய முடியல, வசுக்குன்னு வலிக்கிட்டு போகுதுங்க பாருங்க. செம்மையாக இருக்கும் சாப்பிட. ரெண்டு வந்திருக்கு மாவுசீலா. அப்படியே உயிர் மீன், தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. மாவு மாதிரி இருக்கும் சாப்பிட. கல் கொடுவா, கருப்பு கொடுவா எப்படி இருக்கு பாருங்க. தூண்டில் மீன் இப்போ தான் வந்தது. ஒரு மீன் தான் வந்தது. தேவையில்லைங்க வாங்கிக்கோங்க. அப்படியே ஒரு மூணு கிலோ இருக்கும். மூணு கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். அது பெரிய மீன், நல்லா பெரிய சைஸாக இருக்குது.
சாலை மீன், சாலை மீன் அப்படியே உயிரோடு இருக்குது, பெருசு. ஆனால் இன்றைக்கி வந்து பெரிய சாலை மீன் அப்படியே உயிர் இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு பெரிய சாலை மீன் எடுக்கிறேன். நல்லா பெரிய சைஸ், செம்மையாக இருக்கும். எல்லாமே பெரிய சைஸ். எப்படி இருக்குது பாருங்களேன், கண்ணாடி மாதிரி இருக்குது. உயிர், நோ ஐஸ், கெமிக்கல் எதுவுமே இல்லை. நல்லா பெருசு பெருசு, அது கல் மாதிரி இருக்குது. எப்படி இருக்குது? உயிரோட மீனை பயன்படுத்திக்கிங்க.
சரி, நான் அப்ப பை வச்சுட்டே போயிடுறேன்.